எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் என்ன தான் நாயா பேயா வேலை செய்தாலும் தூங்கும்போது கூட அந்த மைக் சவுண்டு கேட்டாலும் சரியா வீட்டில் இருக்கிற பிரச்சனை போதும் இங்கே வந்தால் அதுக்கு மேலே பிரச்சனைகள் ஒரு நாளைக்கு ஒரு ஆள் வந்து பத்துலேருந்து நாற்பதுலேருந்து ஐம்பது கேஸ் வரைக்கும் பார்க்குற ஒரே ஒரு கஷ்டப்பட்டும் கெட்ட பேர் எடுக்கக்கூடிய ஒரே ஒரு அரசாங்க ஊழியார்னு கேட்டால் நம்ம காவல்துறை தான் அதை விட பெரிய மன வருத்தம் என்னென்னா இந்த பதிவு அதுக்காக தான் அதாவது காவல்துறைன்னு ஒரு கட்டமைப்பு இருக்குது அந்த காவல்துறை கட்டமைப்பில் விசாரணை பண்ணுறது ஒரு கொலை நடக்குதுன்னு வச்சுக்கங்களேன் ஒரு நாள் இப்போ நேற்று ஒரு கொலை நடந்துச்சு இப்போது அந்த கொலைக்கு வந்து என்ன சொல்கிறாங்க சிபிசிஐடி வைங்கன்னு சொல்கிறீங்க அப்போ நான் என்ன கேட்குறேன்னா அப்போ இங்கே இருக்கிற காவல்துறை யாருமே வேலை செய்யலையா காவல்துறை யாரும் கண்டுபிடிக்கலையா எல்லாத்தையும் சிபிசிஐடி தான் கண்டுபிடிக்குதா ஏங்க அவங்க மனசை ஒடிக்கிறீங்க ஏற்கனவே திருடன் அடிக்கக்கூடாது ரவுடி அடிக்கக்கூடாது ரவுடியை திட்டக்கூடாது திருடனை திட்டக்கூடாது க செயினாக இருக்கிறவனை அடிக்கூடாது பொண்ணை கற்பரைக்கினு அடிக்கூடாது பொண்ணை கற்பரைக்கின்னு திட்டக்கூடாது அவனை ராஜ வரையை அவ வச்சு சோறு போட்டு அனுப்பணும் இதை தான் சொல்கிறீங்க காவல்துறையை அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கு சட்டம் ஒழுங்கு சரியில்லை சட்டம் ஒழுங்கு சரியில்லாம் என்ன பண்ணணுன்றீங்க யார் பண்ணணுன்றீங்க அரசியல்வாதி பண்ணணும் என்ன பண்ணணும் ஒருத்தன் ஒரு கொலையை பண்ணான்னா அவனுக்கு இருபது நாள் இருபது நாள் அவன் கேஸை விசாரித்து இருபத்தி ஒன்றாவது நாள் அவனுக்கு தீர்ப்பை வழங்கி அவனை தூக்கி தூக்கில் போடு அப்புறம் எப்படி குளம் நடக்கும் எப்படி நடக்கும் இதை விட எனக்கு பெரிய கேவலமும் அசிங்கமும் என்னன்னு கேட்டிங்கன்னா எங்கேயோ ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் தாண்டி வந்து இந்த அம்மா நேற்று வந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்ட்டு போகுது எனக்கு நிச்சயமாக வேதனையாக இருக்குது ஏன் முதலமைச்சரை நான் என்னவனாலும் திட்டுவேன் ஏன் போலீசா நான் என்ன திட்டுவேன் இவங்க யார் உன் ஊரில் ஆயிரத்தி எட்டு கற்பிப்பு நடக்குது ஆயிரத்தி எட்டு திரு ஆயிரத்தி எட்டு கடத்தல் நடக்குது கள்ளக்கடத்தல் நடக்குது நீ வந்து தமிழ்நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை என் காவல்துறை சரியில்லை நீ யார் அதை சொல்றதுக்கு நீ யாருமா வந்தியா அவர் இறந்துட்டாரா பாத்தியா பேசுனியா போயிடணும் ஏன் முதலமைச்சர் ஏன் காவல்துறையோ அசிங்க பண்றதுக்கு நீங்க யாருங்க யாரு எத்தனை காவல்துறை மனம் உடைஞ்சு போயிருக்காங்க தெரியுமா அவர் என்னோட நண்பர் தான் இறந்தவர் அவர் அவரை பார்த்துட்டு அவரோட டெத்துக்கு நேற்று போயிட்டு நான் வரவையில் ஒரு இருபத்தஞ்சி போலீஸ் நிற்கிறாங்க அது என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி ஒரு அதிகாரி அவங்கள பேசுகிறார் மெரட்ரா தோணியில் பேசுகிறார் அதுக்கு என்ன பேசுகிறாரு தபார் யாராச்சும் உக்காஞ்சிங்க அவ்வளோதான் எல்லாரும் நின்றுதான் இருக்கணும் ஏன் அவங்கள மனசு இல்லையா சார் என்ன தான் நாயாக உழைச்சாலும் இங்கே இந்த காவல்துறை எந்த நல்ல பேரும் கிடையாது எவன் உன்னாலும் லஞ்ச வாங்கலாம் எவன் உன்னால் கொள்ளடிலாம் என்னால் ஆனால் காவல்துறை ஒருத்தர் தப்பு தப்புப்பட்ட மட்டும் மொத்த காவல்துறை பழி சொல்கிறது எதுக்கு காவல்துறை வேணால் சிபிசிஐ நான் என்னன்றேன்னா இவங்க விட்டுடுங்க சிபிசிஐடியை கொண்டு வந்து வச்சுக்குங்கன்றேன் எதுக்கு இவங்க ஒருத்தரை பார்த்து எல்லா கேஸையும் இவங்க பார்த்து செக் பண்ணி பிடிச்சி வைப்பாங்களாம் கடைசியாக சிபிசிஐடி வந்து நல்ல பேர் வாங்கி போயிடுமா அப்போ என்ன முட்டாளா அப்போ நம்ம தமிழ்நாட்டு காவல்துறையெல்லாம் என்னன்றீங்க உலகத்திலேயே இரண்டாவது இடத்துல இருக்குது நம்ம தமிழ்நாட்டு காவல்துறை தான் இல்லைன்னு எவனாச்சும் மறுக்க முடியுமா அவங்க கையில் கட்டி போட்டிருக்கு அடிக்கக்கூடாது திட்டக்கூடாது அது பண்ணக்கூடாது இது பண்ணக்கூடாது மீ ரைஸ் அந்த ரைஸ் இந்த ரைஸ் அந்த இதோ நம்ம இவர பண்ணலையா கடைசியாக அன்றைக்கி அவர் ரிட்டையர் அன்றைக்கி நம்ம வெள்ளத்துறை சாரை டிஸ்மிஸ் பண்ணலையா சஸ்பெண்ட் பண்ணலையா அப்போ எப்படிதான் செய்வான் போலீஸ் அதிகாரிலாம் எப்படி செய்வாங்க உங்களுக்கு ஒரு நியாயம் அவங்களுக்கு ஒரு நியாயமா தயவு செய்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ காவல்துறையை மட்டன் தட்டி அவங்கள அப்படியே தட்டி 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 வச்சிட்ருக்கீங்களோ இது எல்லாம் தமிழ்நாடு சுடுகாடாக மாறிடும் தயவு செய்து அரசாங்கத்துக்கும் அதிகாரிக்கும் என்னோட வேண்டுகோள் காவல்துறைகளை கைகளை கட்டி போடாமல் அவங்கள நிம்மதியாக ஃப்ரீயாக வேலை செய்ய விடுங்க சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கோ ஒரது கொலை நடக்காது ஒரு திருட்டு நடக்காது ஒரு ரேப் நடக்காது நடக்குமா நடக்காது எல்லாம் இப்படி கட்டி போட்டுருவீங்க காவல்துறை கையை அப்புறம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை போலீஸ் சரியில்லை அப்படின்னு சொல்லலாம் என்ன பண்ணலை ரோந்து சுற்றுலையா நைட்டு ஃபுல்லாக ரோந்து சுற்றுலையா எங்கெல்லாம் அந்த திருத்த போய் கையத்து போடலையா சொல்லுங்கள் போடலையா ஏங்க நிம்மதி இல்லாமல் ஒரு ஒரு காவல்துறையும் குடும்பத்தோட ஒன்றா இருக்க முடியாமல் நிம்மதி இல்லாமல் தினம் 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 செத்து செத்து இருக்கான் ஒரு ஒரு காவல்துறை அதிகாரி இல்லைன்னு மறுக்க முடியுமா உங்களால் ஏன் சார் இன்னும் கொள்ளுறிங்க பாவம் சார் அவங்கள மனுஷன் தானே அவங்கள வாழ விடுங்க சார் அவ்வளோதான் தயவுசெய்து அதிகாரிகள் உடனடியாக காவல்துறைக்கான ஃபுல் ஸ்ட்ரென்த்து பழைய மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த ஸ்ட்ரென்த்தை கொடுங்க அந்த பவரை கொடுங்க எப்படி இங்கே சட்டம் ஒழுங்கு கெடுதுன்றதை பார்த்துருவோம் tماdadiسa